Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பூஜை வீடியோ தான். நான் ரெகுலராக பண்ணுற ஃப்ரைடே டியூஸ்டே அண்டு brahmmamuhurtha poojai தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இதை பற்றி நான் எப்போயோ போடலான்னு நினச்சேன் வீடியோஸ், பட் அதுக்கான நாள் வரணும் இல்லையா? ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி sashti அதுவுமா ஃப்ரைடே அதுவுமா இந்த விலாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை லாஸ்ட்டு எயிட் மந்த்தாக நான் பண்ணுறேன். அதனால் எனக்கு கிடைச்ச நல்ல பலனை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சி தான் இந்த சேனலே நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃப்ரைடே டியூஸ்டே யூஸ்வலாக லாஸ்ட்டு எயிட் மந்த்தாகவே நான் four thirty four o'clock maximum four four தேர்ட்டிக்குள்ளே நான் எந்திரிச்சிருவேன். ஸோ அதனால் எப்பயுமே எனக்கு வந்து அந்த டே வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகிடும். நான் இதுக்கு முன்னாடிலாம் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எயிட் டு டென், அதாவது மார்னிங் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரையும் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் எந்திரிச்சிட்டு இருந்தேன். நான் எப்படி இப்படி சீக்கிரம் எந்திரிக்க கற்றுக்கிட்டேனே எனக்கு தெரியல, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் மேரேஜுக்கு அப்புறமாவும் இப்படி தான் நல்லா தூங்குவேன். ஸ்லீப்பிங்கை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுவும் ஏழு மணிக்கெலாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் எங்கேயாச்சும் வெளில போகணும் அப்படின்னு எந்திரிக்க சொன்னாங்கன்னா சான்ஸே இல்லை, ஐயோ இப்போ வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த பிளானே நான் கேன்சல் பண்ணுவேன். அந்த மாதிரி ஆள். பட் இப்போ ரொம்ப டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு மணிக்கெல்லாமே செவன் ஓ கிளாக்லாமே நமக்கு லஞ்சுலேருந்து பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து எல்லாமே ரெடி ஆகிடும். ஸோ அதனால் எனக்கு அந்த நாள் வந்து ரொம்ப லேட்டாக போகிற மாதிரி இருக்கும். காலையிலே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம், பட் அந்த மத்தியானமும் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குமா? ஸோ அதனால தான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்றப்ப சரி நம்ம எந்த அளவு விஷயம்லாம் பண்ணுறோம், சரி நம்ம யூடியூப் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி சேனல்னு ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். வாங்க அது போக போக நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் பண்ண பூஜை பார்த்திங்கன்னா காலையிலேயே ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு என் டே. ஸோ காலையில் எழுந்திரிச்சிட்டு நான் நேற்றே, அதாவது தேர்ஸ்டேவே வீடெல்லாம் பெருக்கி மாப் போட்டு வச்சுருவேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் காலையில் எழுந்திரிச்சி என்ன பண்ணேன்னா நிலவாசல் படியை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு, அது வந்து கோல மாவு தான், பட் அதில் கொஞ்சம் நான் பச்சரிசி மாவு கலந்துருப்பேன். மா கோலம் என்ன போட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அலைஞ்சிருன்றனால நான் பச்சரிசி மாவு இதில் கொஞ்சம் கலந்து வச்சுருப்பேன். ஸோ அதில் கோலம் போட்டு டிசைன் பண்ணிவிட்டு கீழே படிக்கட்டுலேயும், அதாவது படிக்கட்டு ஸ்டெப்ஸ் ஏறுவோம் இல்லையா, அதாவது நிலவாசல் படிக்கு கீழேயும் நல்லா டெக்கரேஷன் பண்ணி கோலம் போட்டுட்டு, அதில் பக்கத்தில் துளசி செடி இருக்குது அதுலேயும் கோலம் போட்டுட்டு நேராக வந்துட்டு உள்ளே வந்து பூ சாமி மாடத்துக்கு நேராக வந்து நான் மா கோலம் தான் போடுவேன். ஆனால் இங்கே வந்து யாரும் அழைக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து எனக்கு அங்கே சாமி மாடத்துக்கிட்ட மாக்கோலம் போட்டுருவேன். ஏன்னா வீக்லி செவ்வாய் வெள்ளியாச்சும் நம்ம மாக்கோலம் போடணும், அது வந்து நமக்கு நல்ல தெய்வீக கலாட்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி நானும் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நல்லா தான் இருக்குது.
கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வச்சுட்டு அப்புறம் நிலவாசப்படியிலேருந்து விளக்கேற்ற ஆரம்பித்து உள்ளே வந்து சாமி மாடத்தில் உள்ள விளக்குக்கும் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா தீபம்னு ஒன்று போட்டோன்னா தூபம் காட்டணும் இல்லையா? ஸோ அதனால் சாம்பிராணி நான் தீபம் போடும்போது என்னால் விளக்கே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து நானே தான் கையில் வச்சுட்டு எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த விளக்கேற்றின வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் தீபம் போட்ட வீடியோ இதில் வரலை. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா கேசரி தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையை கூட சஷ்டியும் சேர்ந்து வருது இல்லையா? ஸோ அதனால் முருகப்பெருமானுக்கு sashti விரதத்துக்காக வெத்தலை தீபம் போட்டு அதுக்கு வந்து நெய்வேத்தியமாக கேசரி வச்சு படைச்சேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சேம் இன்றைக்கி டுடே என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், முருங்கைக்கீரை சாம்பார். Thank you for வாட்சிங். Please keep support me.